Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி நான்கு. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். எந்தெந்த காரியங்களை நீதிமான் விரும்புகிறானோ அவைகள் யாவும் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஆணித்தரமாக உரைக்கின்றார். யார் நீதிமான்? யார் விரும்புவதை கர்த்தர் தருகிறார்? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய சித்தத்தின்படி நடக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் நீதிமான் தான். ஒருவேளை தான் செய்கின்ற பாவத்திற்கு மனம் வருந்தி மீண்டும் அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு கர்த்தரை தன் உள்ளத்திலே வரவேற்று, கர்த்தாவே, சுத்தமான இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்கு தாரும் என்று கேட்கின்ற ஒவ்வொரு மனிதனும் நீதிமான் தான். கர்த்தரின் பார்வையிலே நீதியை செய்ய விரும்புகிற அனைவரும் நீதிமான்கள். அவர்கள் விரும்புகின்ற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாகவே அவர்களுக்கு அருளி செய்வார். அது மட்டுமல்ல, கர்த்தரோடு தொடர்பு கொண்டு அவரோடு நல்ல உறவிலே ஜெபத்திலும் வேத வாசன் வசனத்தை வாசிப்பதிலும் நாம் மிகவும் கவனமாக இருந்தோம் என்றால் கர்த்தர் நம் வாழ்விலே நாம் விரும்புகின்ற அனைத்து காரியங்களையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள நாமும் நீதிமான்களாக்கப்பட வேண்டும் என்று விரும்பி நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நீதிமான்களாக வேண்டும் என்று விரும்புகிறோம். உமது தூய திரு இரத்தத்தினாலே சிலுவையிலே நீர் சிந்தி உமது விலையேறப்பெற்ற ஜீவனை ஈந்து எங்களை ரட்சித்து கொண்டதற்காக நன்றி அப்பா. நாங்கள் மென்மேலும் நீதியிலே பலப்பட, நீதிமான்களாய் உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது நாங்கள் விரும்புகின்ற எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நீர் அருளி செய்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.